முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்றுப்போக்கு நோயை கட்டுப்படுத்தும் விழிப்புணர்வு முகாம் தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கியது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் இன்று முதல் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை வயிற்றுப்போக்கு நோயை கட்டுப்படுத்துவது குறித்து இருவார விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. சென்னையில் எழும்பூரில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் இதனை தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின்படி தமிழகம் முழுவதும் ஐந்து வயதுக்கு உட்பட்ட சுமார் எழுபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு சுகாதாரத்துறை கண்காணிப்பாளர்கள் வீடு வீடாக சென்று உப்பு சர்க்கரை கரைசல் பாக்கெட்டுகள், துத்தநாக மாத்திரைகள் போன்றவற்றை வழங்கி வருவதாக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவ கல்வி இயக்குநர் டாக்டர் கீதா லட்சுமி, குழந்தைகள் நல மருத்துவமனை முதல்வர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அங்கன்வாடி மையம், துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் உட்பட அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இந்த முகாம்கள் நடத்தப்படுகின்ற இருக்கின்றன. இது இல்லாமல் வந்து வீடு வீடாக ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இருக்கக்கூடிய அத்துணை வீடுகளுக்குமே நமது களப்பணியாளர்கள், குறிப்பாக அங்கன்வாடி பணியாளர்களும் கிராம சுகாதார சேவைகளும் சென்று அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள்.
இதனிடையே சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை சார்பில் சென்னை ஷெனாய் நகர் மாநகராட்சி மகப்பேறு மருத்துவமனையில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான மருத்துவ முகாம் மேயர் திரு சைதை துரைசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திருமதி எஸ் கோகுல இந்திரா கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உப்பு சர்க்கரை கரைசல் பாக்கெட்டுகள் மற்றும் துத்தநாக மாத்திரைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். தமிழகம் முழுவதும் நடைபெறும் இருவார விழிப்புணர்வு முகாம்களுக்காக அங்கன்வாடி பணியாளர்கள், பொது சுகாதார பணியாளர்கள் என இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.